பல்வேறு செய்திகளை இங்கு தந்திருக்கிறார்கள். குறிப்பாக குளித்தலையா ஆலங்குடியில விவசாயிகள் பொருள் வீணாக கூடாது, விளை பொருள் விலையேறக்கூடாது நம்பிக்கையோடு ஒரு குளிர்பதனம் செய்ய வேண்டும் என்பதை சங்கம் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் கோரிக்கை கொடுத்த மனுவை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கான முயற்சியை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று கரந்தகுடி பைபாஸ் சாலையில் ஏற்பட்டுகின்ற பல்வேறு இடர்பாடுகளை எடுத்து சொன்னார்கள். அதற்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு வழிவகை செய்யும் என்பதை சொல்லி, குறிப்பாக எந்த சங்கங்கள் எந்த கோரிக்கை என்று சொன்னாலும் முதல் கட்டமாக நீங்க உங்க மாவட்டத்தில் ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருங்க. கொடுக்கப்பட்டு மாவட்ட தலைவர் கையிலே அது ஒப்படைக்கப்பட வேண்டும். அவர் பரிந்துரை செய்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அளிப்பார்களே ஆனால் அது எந்த அமைச்சரிடம் எடுத்து செல்ல வேண்டுமோ அதை தாண்டி முதல்வருக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் எடுத்து சென்று சாதித்து தருவதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு மிக உறுதியாக இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அதே போன்று எனக்கு முன்னால் பேசிய மாநில பொதுச்செயலாளர் அவர்கள் மரியாதைக்குரிய மத்திய நிதியமைச்சர் அருமை சகோதரர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு ஒரு பாராட்டு, ஒரு ஜிஎஸ்டி வரி விகிதத்தில் கூட ஒரு கலந்துரையாடலோடு ஒரு பாராட்டு விழா நவம்பர் பதினொன்னு நவம்பர் பதினொன்னு வைக்கலாமா பாராட்டு விழா? சத்தம் இல்லையா பொதுச்செயலாளர் ஐயா? பாராட்டுல வைக்கலாமா வேண்டாமா? ஆனா வைக்கலாம்னா நீங்கள் எங்க இருக்கணும்? இப்ப எங்க பள்ளி போய் சொன்னாரு, அவங்க சங்கத்திலிருந்து அறுபது பேருன்னு சொல்லி. அப்போ ஒரு பஸ்ல நீங்க ஐம்பது பேர் வரலாம் வந்தா. வசதியான சங்கம் தானே? இல்ல, அதான் உங்க செயலாளர்கிட்ட கேட்டேன், புதுக்கோட்டையிலிருந்து நீங்க எல்லாம் கோவைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து மணி நேரம் ஆகுமா? மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்கள் பொதுச் செயலாளர் அது ஐநூறு பேர் சொல்லியிருக்காரு. எனக்கு அந்த அளவு கூட ஆசை இல்லைங்க. ஏன்னா பொதுச் செயலாளருக்கும் புதுக்கோட்டைக்கும் மிக அருகில் உள்ள மாவட்டம், பாசமான மாவட்டம். பொதுச் செயலாளர் எப்பவுமே புதுக்கோட்டைன்னா ஒரு பாசத்தை அதிகப்படியாக வச்சிருப்பார். ஆகவே நம்பிக்கையை அதிகமாக வைத்திருக்கிறார். குறைந்தபட்சம் எவ்வளவு பேர் வருவீர்கள் என்பதை மாவட்டத்தினுடைய தலைவர் சாகுல் அமீது அவர்கள் ஆலோசனை செய்து அழைத்து வருமாறு அன்போடு இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். காரணம் இல்ல இல்ல திருச்சியில் இப்பதான் பொதுச்செயலாளர் வச்சாரு ஆர்ப்பாட்டம், நிறைய செலவு பண்ணியிருக்காரு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆகவே அந்த நிகழ்ச்சி என்பது கோவையில் வைக்கக்கூடிய நிகழ்ச்சி. உங்களுக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்புல இன்னும் சட்ட ரீதியான பிரச்சனைகள் நிறைய இருக்கு. ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னு சொன்னா அவதார தொகை எவ்வளவு வாங்கணும்? சட்டப்படி ஐநூறு ரூபா வாங்கணும். எந்த அதிகாரி ஐநூறு ரூபா கேட்கறாங்களா? எவ்வளவு கேட்கறாங்க?
மினிமம் பத்தாயிரம் இருபதாயிரம் கேட்கறாங்க. அதை தாண்டி கடை நம்பர் இருபத்தி நாலா இருக்கும், எதிரில் உங்க குடோன் இருக்கும், ரோட்டுக்கு எதிரில் உங்க குடோன், இந்த பக்கம் கடை, கடை வாசல்ல ஐம்பது மூட்டை இறக்கிட்டு குடோன்ல ஐம்பது மூட்டை இறக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்கோடு வந்துருவாங்க, நீ எப்படி குடோன்ல இறக்குற, இதெல்லாம் இருக்கா? இதற்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தனி பில்லு தனி ஏ பில்லு போடணும், போட்டாதான் அந்த குடோன்ல இறக்கப்பட வேண்டும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, லாரி வாடகை ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவு வாடகை, இறக்குவதற்கு கூலி தொழிலாளர்கள் இவ்வளவு ரேட்டு, இதையெல்லாம் பயன்படுத்தி குறைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த சிறு சிறு சட்ட விதிகளை என்ன செய்யணும், அரசாங்கம் திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் அன்று நாம் வலியுறுத்த இருக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, ஏற்கனவே திருச்சியிலே இரண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்பு ஜிஎஸ்டி அமுல்படுத்திய பொழுது அதற்கு கலந்துரையாடலாக இதே மத்திய அமைச்சர் பங்கேற்றாங்க. அதை மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் எடுத்து நடத்தினார்கள். அந்த கூட்டத்தில் நம்ம ஒரு கோரிக்கையை வலுவா வச்சோம். ஜிஎஸ்டி வரி விதிப்பை வசூலித்து தரக்கூடியவர்கள் வியாபாரிகள். ஆனால் அரசு எங்களுக்கு எந்த ஊதியமோ எந்த சிறப்போ பாராட்டும் செய்வதில்லை. இதற்கு பரிகாரமாக ஒரு வணிக நல வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தணும். அந்த அம்மையார் அவர்களும் கேட்டுக்கொண்டு அமுல்படுத்தினாங்க. ஆனால் அமுல்படுத்திய இடத்திலே சட்டம் எங்க இருக்கு? டெல்லியில அந்த அமுல்படுத்திய இடத்துல இருக்கிறது. இதை நடைமுறைப்படுத்த வேண்டும். நம்ம ஒரு கோரிக்கை வைக்க இருக்கிறோம். ஏபிசி மூணா பிரிங்க. இப்போ மகாராஜா பேக்கரி ஓனர் அருணுக்கு இழப்பீடு தொகையை நஷ்டீடோ தேவையில்லை, வேண்டியது இல்லை. ஆனா யாருக்கு வேணும்? சி கிரேடு வியாபாரிகள் இருப்பாங்க, சாதாரண வியாபாரிகள். அவனுக்கு அது அவர் உடல்நிலை நலிவுற்று போனால் வணிக நல வாரிய உறுப்பினராக ஐந்து லட்சம் ரூபாய் இப்ப முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போன்று மத்திய அரசு வியாபாரிகளுக்கு ஒரு இழப்பீடு தொகை ஒதுக்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலுவாக கோவையிலே உங்களுடைய அத்தனை பேர் கரகொலியோடு அங்க வைக்க இருக்கிறோம். வைக்கலாமா? நியாயமான கோரிக்கை தானே. அப்ப நம்ம எல்லாம் இருந்தாலும் கோரிக்கை வெற்றி பெறோம். விக்ரமராஜாவும் சாகுல் ஹமீதும் கோவிந்தராஜன் சொன்ன அரசு கேட்குமா? கேட்குமா? கேட்காதா? எல்லாரும் சேர்ந்து சொன்னாதான் கேட்குங்க. ஆகவே அந்த கோரிக்கை பாராட்டு விழா என்பது ஒருவரை பாராட்டுறோம், சிறப்பிக்கிறோம். இப்ப நீங்க எல்லாரும் வந்து எனக்கு சால்வை போட்டாங்க. எதுக்கு சால்வை போட்டீங்க? இன்னும் நல்லா வேலை செய், சால்வை போடுறது எதுக்கு தெரியுமில்ல உங்களுக்கு? இன்னும் நல்லா வேலை செய்யா, இன்னும் அதிகமா ஓடு என்பதற்காக தான் ஊக்கப்படுறதா சால்வை போடுறீங்க, அதானே உண்மை. அதே போன்று அந்த மத்திய அமைச்சரை அழைத்து பாராட்டுகின்ற பொழுது எங்களுக்கு இன்னும் தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள் என்ற கோரிக்கையை தான் வலிமையாக வைக்க இருக்கிறோம். ஆகவே அத்தனை பேரும் பங்கேற்க வேண்டும் என்பதை சொல்லி, இங்க அதிகாரிகளுடைய பிரச்சனை எல்லாம் எப்படி இருக்கு? உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வர்றாங்களா? ஏதாவது கொடுத்து சரி பண்றீங்களா? கொடுக்காம சரி பண்றீங்களா? கொடுக்குறீங்க. எவ்வளவு கொடுக்குறீங்க? ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம். தீபாவளி வேற வருது. தீபாவளிக்கு ஏதாவது வசூல் வேட்டை இருக்கா அதிகாரிகள் மத்தியில? ஒன்ன தெளிவா வச்சுக்கிடுங்க. அந்த அதிகாரிகளை இந்த ஐம்பத்தி ஓராவது மாநில மாவட்ட பொதுக்குழு நிகழ்ச்சியோடு நான் சொல்லுகிறேன். தீபாவளி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை என்று விழாக்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாக்களை வைத்துக் கொண்டு அதிகாரிகள் வியாபாரிகளை அச்சுறுத்தி பணம் பறிக்க வேண்டும் என்று சொன்னால் உன் சட்டையை கலட்டி கொண்டு உன்னை ஜெயிலுக்கு தள்ளுவதற்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு மிக உறுதியாக இருக்கிறது. எச்சரிக்கையாகவே நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இருந்தாலும் எந்த வியாபாரியும் அச்சுறுத்துவதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அனுமதிக்காது. எனக்கு மன்ற மாவட்ட தலைவர் சாகுல் ஹமீது சொன்னார், தலைவரை நீங்க அடுத்தாப்புல எம்எல்ஏ சீட்டு வாங்குறீங்களா கேட்டார். ஒரு சிலர் சொல்றாங்க, இந்த மத்திய அமைச்சர் நிறைய பாராட்டிட்டாங்க, அதனால தலைவர் எம்பி சீட்டை வாங்க போறாருன்னு சொன்னாங்க. நான் சொல்றேங்க, நான் எந்த எம்பி எம்எல்ஏக்கும் நான் ஆசைப்பட்டதே இல்லை. நான் அப்படி ஆசைப்பட்டிருந்தால் இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு முன்பே நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியிருக்க முடியும், என்னால் அமைச்சராகவும் ஆகியிருக்க முடியும். ஆனா உங்களெல்லாம் பாசத்தை வாங்க முடியுமா? காசு கொடுத்து வாங்காத இடம் எது? பாசம் மட்டும்தான் வாங்க முடியும். ஆகவே தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஜாதி, மொழி, அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு அமைப்பு என்பதை நீங்கள் அத்தனை பேரும் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். அரசு பதவியை ஒரு காலத்திலும் விக்ரமராஜா வாங்க மாட்டான், பெறமாட்டான் என்பதை உறுதியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதெல்லாம் தேவையில்லாதவர்கள் விதைக்கின்ற விதை. ஆனா நம்ம விதைக்கின்ற விதை தரமான விதை விதைச்சிருக்கோம். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு விதை விதைத்தால் அது மரம் செடியாக வளர்ந்து கனியாக கிடைத்து கனிகள் வியாபாரிகளுக்கு கிடைக்க வேண்டுமே தவிர அதை அபகரிப்பதற்கு யாரையும் நாம் அனுமதிக்க முடியாது. ஆகவே இங்கு வந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களும், புதுக்கோட்டை மாவட்டம் என்று சொன்னால் ஒருங்கிணைந்த மாவட்டம். சாகுல் அமீது அவர்களோடு இருக்கின்ற நிர்வாகிகள் மிக அமைதியாக வேலை பார்ப்பார். சாகுல் அமீது கூட இப்போ ஒரு சங்கம் வந்து கூட மனு கொடுத்தாங்க. தெளிவா சொல்லுங்க, மனுவை பரிசீலனை செய்து உங்களை அழைத்து பேசுறோம். ஆனால் அதை எந்த சங்கமும் பிரச்சனையாக்க கூடாது என்பது தெளிவா இருக்கும். யாரையும் புறந்தள்ளுவதில்லை, இணைப்பதற்கு தான் ஆளு. அதை முறையாக அணுகப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு வலியுறுத்துகிறார். அந்த அடிப்படையிலே புதுக்கோட்டை மாவட்டம் முழுமையாக மிக கட்டுக்கோப்பாக சாகுல் அமீது தலைமையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்கு செயல் வடிவம் தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த பணிகள் தொடர வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதை சொல்லி எல்லாம் தயாரா இருக்கிறீங்க. கீழே பிரியாணி ரெடியா இருக்கு. சையத் எங்க இருக்காரு? கீழே இருப்பாரு. ஏன்னா அக்கிம் பிரியாணினா ஒரு ஃபேமஸ் திருச்சியில, உங்களுக்கு எல்லாம் தெரியும். எங்களுக்கு திருச்சிக்கு போனா அக்கிம் கிட்ட தான் ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு எங்க பொதுச்செயலாளர். ஆனா சையத்து பிரியாணி நோக்கி மக்கள் கீழே போக ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக நேரத்தை அதிகமாக எடுக்காமல் எல்லோரும் மகிழ்ந்து சாப்பிட்டு விட்டு மிக நிதானமாக செல்லுமாறு கேட்டுக்கொண்டு, இங்கு கரூரில் நடைபெற்ற ஒரு துயர சம்பவம், அதற்காக நாம் இரங்கல் தீர்மானம் படித்திருக்கிறோம். இதற்கு வருங்காலத்தில் இதுபோன்ற நிலைப்பாடுகள் எங்கும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதை இறைவனை பிரார்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பானது ஒரு சிறப்புரை. பத்திரிகை நண்பர்கள் ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அடுத்ததாக பரிசு கூப்பன் உங்களை.